அன்பார்ந்த எனது அருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு. ஜோதிடர்கள் ஆக இருந்தாலும் ஜோதிடத்தில் பரிச்சயம் உள்ளவர்களாக இருந்தாலும் இதை நீங்கள் வந்து நான் சொல்கிறத வந்து நல்லா குறித்து வச்சுக்கணும். குறித்து வச்சுட்டு இந்த கண்டென்ட்ஸோடைய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஜாதகம் இல்லை. அந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்லி வரும்போது அவர்களுக்கு எப்படி பொருத்தம் பார்ப்பது அப்படிங்கிற ஒரு அற்புதமான இது. இது ஒர்க் அவுட் ஆகுமான நூறு பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். ஒரியெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு பேப்பர் எடுத்துக்கிடுங்க. ஒரு பேப்பர் எடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பன்னெண்டு கட்டங்கள் போட்டுவிடுங்க. பன்னெண்டு கட்டம் போட்டுட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த பன்னெண்டு கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறோம், நம்மளுடைய முதல் கட்டம் ஆகிய மேசத்தில் மேசத்தில் வந்து இங்கிலீஷ் எழுத்து ஏ, அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா ஐ, அதுக்கடுத்து எல், இதை மூணையும் நல்லா கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கணும். மேசத்தில் ஏ ஐ எல், ரிஷபத்தில் வந்து F O U V W இந்த எழுத்தை குறிச்சுங்க. இதில் வந்து மேசத்தில் வந்து மூணு எழுத்து தான், ரிஷபத்தில் வந்து அஞ்சு எழுத்து, F O U V W. மிதுனத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து H E X, H E H E X இந்த எழுத்துக்களை வந்து கேபிட்டல் லெட்டரில் எழுதிக்கிடுங்க. கடகத்தில் வந்து கே, கடகத்தில் வந்து கே கியூ, இதை கேபிட்டல் லெட்டர் எழுதிக்கிடுங்க. சிம்மத்தில் வந்து எம், சிம்மத்தில் வந்து எம். கன்னியில் வந்து என்ன சொல்கிறான்னா பி, கன்னியில் வந்து பி. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாத்தில் வந்து பி, பெரிய பி, அதாவது வந்து ஓபி, அதாவது வந்து துலாத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பி, அதாவது வந்து ஓவுக்கு அடுத்து வருகின்ற பி, அதுக்கடுத்து ஆர், இதை போட்டுக்கிடுங்க. விருச்சிகத்தில் வந்து என், என் கேபிட்டல் லெட்டரில் போட்டுக்கிடுங்க.
தனுசில் வந்து டி ஒய். அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து மகரத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஜே. அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்பத்தில் வந்து எஸ்ஸு சி ஜி இசட் போட்டு விடுங்க. அதற்கடுத்து மீனத்தில் வந்து டி போட்டுக்கிடுங்க. டி ஏபிசிடி அந்த டி போட்டுக்கிடுங்க. போட்டுக்கிட்டு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதுதான் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய ஜாதகம் இல்லாதவர்களுக்கு வந்து நாம் எப்படி ஜாதகம் பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆங்கில முறையில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான விஷயம். இந்த விஷயம் வந்து என்ன சொன்னான்னா ஒர்க் ஆகுதா அப்படின்னா நூறு பெர்சன்ட் வேலை செய்யும். இதை எப்படி நம்ம வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருத்தம் பார்க்கறது என்று சொல்லக்கூடிய ஒரு முறையை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து திரும்பவும் என்ன சொல்கிறேன்னா வந்து மேசத்தில் ஏஐஎல், ரிஷபத்தில் எஃப்ஓயுவிடபிள்யூ, மிதுனத்தில் வந்து ஹெச்இஎக்ஸ், கடகத்தில் வந்து கேயு கியூ, அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சிம்மத்தில் வந்து எம் மட்டும், கன்னியில் வந்து பி ஏபி மட்டும், துலாத்தில் வந்து பிஆர், அதாவது ஓவுக்கு பின்னாடி வருகின்ற பி, அந்த பியும் ஆர், விருச்சிகத்தில் வந்து என், தனுசில் வந்து டியும் ஒய்யும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மகரத்தில் வந்து ஜே, கும்பத்தில் வந்து எஸ்ஸு ஜி சி இசட், மீனத்தில் வந்து என்ன சொல்கிறேன்னா டி ஏபிசிடி, அந்த டி போட்டு விடுங்க. இது ரொம்ப முக்கியம். இதை கரெக்டாக வந்து என்ன சொன்னால் நல்லா வந்து என்ன சொல்லணும்னா அழகாக கட்டம் போட்டு அழகாக இந்த எழுத்துக்கள் தான் இந்த பனிரெண்டு கட்டத்தில் நாம் அடைக்கப்பட வேண்டிய எழுத்து. இப்போ இதை எப்படி வந்து நம்ம ஜோதிடத்திற்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும். அப்போ யாருக்கு வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து பொருத்தம் பார்ப்போம் அப்படின்னா பெண்ணுக்குத்தான் ஆண் பொருத்தமானவனா அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் தான் அங்கே வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு பெண்ணுடைய பெயர், ஒரு பெண்ணுடைய பெயரின் முதல் எழுத்து தான், பெண்ணுடைய பெயரின் முதல் எழுத்து அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த பெண்ணுடைய முதல் எழுத்து வந்து ஏ, ஏ அப்படின்னு இருந்ததுன்னா ஆணுடைய எழுத்து எங்கே இருக்கணும் அப்படின்னா, இப்போ ஏ என்ற எழுத்து வந்து நம்மளுடைய கட்டத்தில் வந்து மேசத்தில் இருக்குது. ஆணுடைய எழுத்து அந்த பெண்ணுடைய மேசத்திலிருந்து மூணாவது, அஞ்சாவது, ஏழாவது, ஒன்பதாவது, பதினோராவது கட்டத்தில் இருக்கணும். அப்போ மூணாவது கட்டத்தில் வந்து ஹெச்இ ஹெச் இ எக்ஸ் இருக்குது. அஞ்சாவது கட்டத்தில் வந்து எம் இருக்குது. ஏழாவது கட்டத்தில் வந்து பியும் ஆறு இருக்குது. ஒன்பதாவது கட்டத்தில் டி ஒய் இருக்குது. பதினோராவது கட்டத்தில் வந்து என்ன சொல்கிறோன்னா எஸ் சி ஜி இசட் இருக்குது. ஓகேவா? அப்போ இந்த எழுத்துக்களில் ஆண் பெயர் ஆரம்பித்தால், இப்போ ஒருத்த இந்த பெண் வந்து என்ன சொன்னால் ஏயில் பெயர் ஆரம்பிக்குது, வருகின்ற கணவர் அப்படிங்கிறவர் எம்மில் ஆரம்பிக்குதுன்னு வைங்க. அப்போ ஏ வந்து மேசத்தில் இருக்குது, எம்மு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எங்கே இருக்குது, எம்மு வந்து என்ன சொல்கிறான்னா சிம்மத்தில் இருக்குது. அப்போ இவர்களை இணைக்கலாம். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு குழந்தையுடைய பெயர் வந்து என்ன சொல்கிறான்னா வீல ஆரம்பிக்குது. அப்போ வீல ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்கிறதுனால அந்த வீலிருந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபத்தில் தான் வி இருக்குது. அப்போ மூணாம் இடமாகிய கே கியூ, அதுக்கடுத்து அஞ்சாம் இடமாகிய பி, ஏழாம் இடமாகிய என், அதற்கடுத்து ஒன்பதாம் இடமாகிய ஜே, பதினோராம் இடமாகிய டி, இந்த பெயர் எழுத்துக்களில் வருகின்ற கணவருடைய பெயர் இருந்தால் நீங்கள் தாராளமாக இணைக்கலாம். இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் இணைக்கக்கூடாது. அப்போ சூத்திரத்தை இலகுவாக சொன்னால், பெண்ணுடைய பெயர் ராசிக்கு ஆணுடைய பெயர் ராசி ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னில் இருந்தால் இணைக்கலாம். பெண்ணுடைய பெயர் எழுத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பன்னிரெண்டு பட் பன்னெண்டு பன்னெண்டு கட்டத்தில் வந்து ஆணின் பெயர் இருந்தால் கண்டிப்பாக இணைக்கக்கூடாது. இது உண்மையா அப்படின்னா நூறு பெர்சன்ட் உண்மை. இப்போ நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறான்னா உண்மை. ஏன் சொல்கிறோம்னா வந்து என்ன சொல்கிறோன்னா, இப்போ நம்ம அலுவலகத்தில் நமக்கு உதவியாக இருக்கிறவங்க, நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸு, நம்மளுடைய மனைவி பெயர், நம்மளுடைய குழந்தை பெயர் எல்லாத்தையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுடைய பெயர் எழுத்து எந்த கட்டத்தில் இருக்கிறதோ அந்த கட்டத்திற்கு மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் வந்து அந்த நண்பர்களுடைய பெயரெழுத்து இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் உதவிகரம், வெற்றி என்று சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் நடக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய பெயர் எழுத்து இருக்கின்ற கட்டத்திற்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பனிரெண்டில் இருந்தால் அவர்கள் இடையில் உங்களை காலை வாரி விட்டு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கண்டிப்பாக உண்டு. இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய பெயர் எழுத்துக்கு நம்மளுடைய பெயர் எழுத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாமே சாதகமான ஒரு அமைப்பில் வந்து நீங்கள் இதை வைத்து கொள்ளுங்கள். இது வந்து ஈஸி தான். ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதே பெயரெல்லாம் வந்து இது இந்த மாதிரி வந்து நம்ம நம்மளுடைய அமைப்புக்கு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு முறையெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து இந்த முறையை வந்து யார் ஒருவர் வந்து என்ன சொல்கிறான்னா கடைப்பிடிக்கிறார்களோ, இது வந்து என்ன சொல்கிறேன்னா ஒரு இலகுவான பொருத்தம் இல்லை. இப்போ அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஜாதகம் இல்லை இணைக்கணும் அப்படின்னாங்கன்னா இந்த வழிமுறையில் ஒரு நம்பிக்கை உள்ள நபர்கள் வந்தால் நீங்கள் தாராளமாக இந்த சூத்திரத்தை பயன்படுத்தி, நம்முடைய ஏற்கனவே சொல்லிட்டோம் ஒவ்வொரு கட்டத்திற்கும் என்ன இங்கிலீஷ் எழுத்துன்னு சொல்லிட்டோம். அந்த இங்கிலீஷ் எழுத்து நின்ற இடத்திலிருந்து ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் ஆணுடைய எழுத்து இருந்தால் தாராளமாக இணையுங்கள். அப்படி ஒரு நட்பு நல்லாயிருக்கும். வியாபார ரீதியாக இந்த மாதிரி நம்மளுடைய யார் நம்மளுடைய நண்பர்கள் இந்த மாதிரி பெயர் இருந்தாலும் இதுவும் நூறு பெர்சன்ட் வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால் இதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செயல்படுத்தி பாருங்கள். இது ஜோதிடர்களுக்கும் பொருந்தும். உங்களுடைய வருகின்ற கிளையண்ட் இருக்காங்களே, இப்போ வந்து ஜோதிடம் பார்க்குறவங்களுடைய கிளையண்ட் வந்து என்ன நேமில் வர்றாங்கிறத பார்த்துட்டு என்ன சொன்னான்னா, இது நம்மளுடைய நம்மளுடைய பெயருக்கு ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வந்து என்ன சொல்லலான்னா அவருக்கு பலன் பார்த்து சொல்லி வந்து என்ன சொன்னால் அவரிடம் பத்து ரூபா வாங்கலாம். அது இல்லையா அப்படின்னா அவர் உங்களிடம் ஒரு சாதாரணமாக ஜாதகம் பார்த்துட்டு உண்டான பீஸை வந்து வாங்கிட்டு கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு நிலைமையில் உள்ளவராகத்தான் இருப்பார். ஒரு பரிகாரம் பார்க்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமோ தன்மைகளோ அவரிடம் அந்த எண்ணங்கள் வருமா என்று சொன்னால் வரவே வராது. இது எண்கணிதத்தில் உள்ள ஒரு பெரிய ரகசியம். இந்த எண்கணிதத்தில் உள்ள இந்த பெரிய ரகசியத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எல்லோரும் இது தாராளமாக குறித்து வச்சுக்கலாம். நல்லா குறித்து வச்சு என்ன சொன்னான்னா, இந்த மாதிரி ஒரு முறையும் ஜோதிடத்தில் இருக்கிறது என்பதை நீங்கள் வந்து இந்த தெரிந்து கொண்டு இதை அப்ளை பண்ணி பாருங்கள். நூறு பெர்சன்ட் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.